எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. பகலெல்லாம் அவர் பாதுகாத்தார், இரவை காண செய்தார். அவரை துதிப்போமா? நம்ம செபிப்போமா? இந்த இரவு பாதுகாப்புக்காக, குடும்பத்தின் ஆசீர்வாதத்துக்காக ஹல்லேலூயா செபிப்போமா? வனாந்திர யாத்திரையில் களைத்து நான் சோர்ந்து போகும் நேரங்களில் நேசரின் சத்தம் என்னை தேற்றிடும், என் வாழ்வு செழித்திடுமே, என் வாழ்வு செழித்திடுமே. தேவனை மறக்க செய்யும் வேதனை நிறைந்து வாழ்வை சத்துரு விதைத்திடும் போது மாராவின் கசந்த நீர் மதுரமாக மாறிடும், காரிருள் நீங்கிட வெளிச்சம் தோன்றுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் வாழ்க்கை கண்ணீரிலே போகிறது, வனாந்திரமாக இருக்கிறது என்று சோர்ந்து போனீங்களோ? வனாந்தரத்திலே உனக்கான திட்டத்தை அவர் செயல்படுத்தி உன் சுபாவத்தை மாற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். வனாந்தரம் என்பது ஒரு மிகவும் வேதனையானது தான். திடீர்னு ஒரு வனாந்தரம், திடீர்னு ஒரு கடன் பிரச்சனை, திடீர்னு ஒரு வியாதி, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட், திடீர்னு என் வாழ்க்கை வனாந்தரமாய் மாறிட்டேன். நான் நினச்சி நான் பார்க்கலையே, இப்படி என் குடும்பம் ஒரு தீமைக்குள்ளே போகும், என் குடும்பம் இப்படி ஒரு கஷ்டத்துக்குள்ளே போகும். ஹல்லேலூயா என்று சொல்லி சோர்ந்து போனீங்களா? ஹல்லேலூயா. திடீர் திடீர்னு பாருங்க, வருகிற உபத்திரங்களாம் வேதனைப்படுத்துகிறது, குடும்பங்களை உடைக்கிறது, அவமானப்படுத்துகிறது, பிள்ளைகள் நிமித்தமாக அவமானம். ஹல்லேலூயா. வருமானம் இல்லாதனால அவமானம், கடன் பிரச்சனை அவமானம், படுத்த படுக்கை வியாதினால் அவமானம். ஹல்லேலூயா. ஆனால் பாருங்க, அதுக்குள்ளதான் உங்களுக்கு அவர் என்ன வச்சிருக்காரா? ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. அதுக்குள்ள அதே திட்டம் நிறைய வச்சிருக்கிறாரு. அந்த திட்டத்தை என்ன செய்வார்? அவர் செயல்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. பாடு பிரச்சனை வரும்போது பாருங்க, நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. ஐயோ, என்ன பாவம் செஞ்சோன்னு தெரியல, எதுக்கு இந்த கஷ்டம்னு சொல்லி நம்ம சில நேரத்தில் அழுகிறோம். நம்முடைய சுபாவத்தை மாற்றுகிறார், தாழ்மை எண்ணத்தை கொடுக்குறார். என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, இனி என்ன இருக்குது இந்த உலகத்தில் அப்படி பாருங்க. நம்மளையே நம்ம என்ன செய்கிறோம்? தாழ்ந்து இந்த சுபாவத்தை என்ன செய்கிறோம்? நம்மளே நம்ம என்ன செய்கிறோம்? அப்படியே பேசி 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 ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடுது பாருங்க. அதில் அந்த வனாந்திரத்தில் தான் நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுக்கிறார், நம்மோடு கூட இடைப்படுகிறார். ஹல்லேலூயா. ஆகாருக்கு ஒரு வனாந்திரம் வந்தது. ஹல்லேலூயா. பிள்ளை சாகிறதை பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அவன் பிள்ளையை போட்டுட்டு இவ ஒரு பக்கம் அழுகிறான், மகன் ஒரு பக்கம் அழுகிறான். ஹல்லேலூயா. அந்த வனாந்திரத்தில் கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வனாந்திரம் வந்தது. ஹல்லேலூயா. அதில் வனாந்திரம் என்பது பாருங்க மிகவும் ஒரு கடினமான ஒரு பாதை தான். ஆனால் அந்த பாதையில் பாருங்க, கடந்து வரும் பொழுது அவர் நம்மளை உருவாக்குகிறார், நம்மளை உடைக்கிறார்.
ஹல்லேலூயா. உடைந்த பாத்திரம்னா அது உமக்கே தெரியும், தேவன் பயன்படுத்துகிறீ இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானி, இங்க இல்லாம என் பொழுது விழிக்காது. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க, தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதந்தான், என்ன மறந்தா எங்கே போவேனா? அல்லேலூயா. அப்படியே பாருங்க, நிலா கத்தர் உடைக்கும் போது எலும்பெல்லாம் உடஞ்சி போச்சுப்பா, இனிமேலாம் உடைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி தான் அழுவேன். கத்து நாட்கள்லாம் பாருங்க உருவாக்குவார். அழாத, உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்யணும். அவன் சுபாவத்தை மாற்ற முடியும். அதில் நற்கிரியைகளை நீ செய்யணும். அதில் என் ஊழியத்தை நீ செய்யணும். வசனத்தை தியானிக்கணும். வனாந்திரத்தில் என்னோடு கூட நீ சஞ்சரிக்கணும் அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, வனாந்திரத்தில் சோர்ந்து போனீங்களோ, இன்னைக்கு கர்த்தர் உங்க சுபாவத்தை மாற்றுவார், காரியங்களை செயல்படுத்துவார். ஹல்லேலூயா. யோசேப்புக்கு பாருங்க, பலவிதமான பாடுகள் துன்பங்கள் மத்தியில் ஹல்லேலூயா அந்த சுபாவத்தை மாற்றினார். பெரிய காரியங்களை அவன் நிமித்தமாக செய்தார். உங்களுடைய சுபாவத்தை மாற்றி பல காரியங்களை அவர் செயல்படுத்துவார். ஹல்லேலூயா. எதற்காக? அவருடைய சித்தத்தை செய்யும்படியாய் நம்ம சுபாவத்தை மாற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா. அவரை போல மாற வேணும்னு சொல்லி அவர் விரும்புவார். அவரோடு சஞ்சரிக்கும்படியாய், ஊழியத்தை செய்யும்படியாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீவகரபா சபல வரி கது ஒரு சகோதரி சொன்னாங்க, அக்கா திடீர்னு வீட்டில் சண்டை வந்துடும். அம்மா என் வீட்டில் சண்டை வரும் பாருங்க, உடனே எனக்கு தலைவலி வந்துடும், எனக்கு தாங்கவே முடியாது. அப்புறம் அப்பா என்னை மன்னிங்க மன்னிங்கன்னு சொல்லி நான் செபிப்பேன். இந்த தலைவலி எனக்கு எடுத்து போடுவார். பிறகு திடீர் திடீர் வர்ற வீட்டில் பிரச்சனைகள், பாடுகள், துன்பங்கள் வனாந்திரமாய் மாறிவிடுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க. நல்ல பாடல் பாடி பாடி நீங்கள் துதிங்க, செபிங்க. எழும்பி பிரகாசி ஒளி வந்தது, தூசி உதறி விட்டு எழுமுன்னு சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபலதர கதூர் வீக்கரபா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவி நீரே. வனாந்திரம் வரும் பொழுது, ஐயோ இதுக்கு எத்தனை அற்புதங்களை செஞ்சீங்கப்பா, இந்த வனாந்திரமும் எனக்கு மாறும்பா, எத்தனை வனாந்திரத்தை கடந்து வர எனக்கு கிருபை தந்தீங்களப்பா, இந்த வனாந்திரமும் எனக்கு மாறுன்னு சொல்லுங்களேன். ஒரு பெரிய சமாதானம் வந்துடும். தேவன் இடைப்படுவா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 136 16 பாருங்க, தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நடத்தினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தம்முடைய ஜனங்களை வனாந்தரத்தில் நினைச்சு வாரான் நடத்துவார பாரு, அவருடைய பிள்ளைகளை. ஹல்லேலூயா. அவருடைய பிள்ளைகளை என்ன செய்வார்? வனாந்தரத்தில் நடத்துவாராம். ஹல்லேலூயா. அந்த வனாந்தரத்தில் கடந்து வரும்பொழுது நம் பிள்ளை செபிக்காளா, துதிக்காளா, என்னை மறுதளிக்காளா, அவர் டெஸ்ட் பண்ணி பார்ப்பாரு பாருங்க. நம்ம பிள்ளைகளுக்கு பாருங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஒரு வருஷம் படித்து ஒரு டெஸ்ட்டு வைப்பாங்க, இடையில டெஸ்ட்டு வைப்பாங்க. ஆனால் கடைசியில் டெஸ்ட்டில் நம்ம பாஸ் பண்ணி ஆகணும். அப்போ தான் அடுத்த நம்ம வகுப்புக்கு போக முடியும். அல்லேலூயா. அதே மாதிரி பாருங்க, நம்ம அப்பாவை நம்மளை உயர்த்துவதற்கு வனாந்திரத்தை அனுமதி கொடுப்பார். நம்மளை உயர்த்துவதற்காகவே அந்த வனாந்திரத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு போவார். நம்ம முறுமுறுத்தா பாருங்க, அது வருடக்கணக்காயிரும். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஆமென் கானானுக்குள்ள கொண்டு போன்னு கொண்டு வந்தார். இந்த வனாந்திரத்தில் ஆமென் முறுமுறுத்துட்டாங்க. அதனால காலேப் யோசுவா மட்டும்தான் போனாங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் முறுமுறுக்காது வனாந்திரத்தில் கடந்து வரும் பொழுது, பாடுகள் துன்பங்கள் பிரச்சனை கடந்து வரும் பொழுது, ஆமென், தேவன் எனக்குன்னு வச்சிருக்கிற ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளுவேன். வனாந்திரம் எனக்கு கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். எத்தனையோ பாடுகளை கடந்து வந்தேன், அதுக்கெல்லாம் எனக்கு பலனை கொடுத்தாரு, இதுவும் எனக்கு கடந்து போகும்னு சொல்லி நீ வாயினால் அறிக்கையிடுங்க. வனாந்திரம் கடந்து போகும். அல்லேலூயா. இரவும் பகலும் மாறி மாறி எப்படி வருகிறதோ அப்படியே இந்த வனாந்திரம் மாறி போகும் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்னைக்கு காரணம் சுதந்திரிக்க முடியாதபடி ஜனங்கள் வனாந்திரத்திலே மரித்து போனார்கள். இன்னைக்கு பாருங்க, நம்ம வனாந்திரத்தில் அவரை துதிக்கும் பொழுது, வனாந்திர பாடல் பாடி நம்ம செபித்து துதிக்கும் பொழுது கர்த்தர் புதிய புதிய வாசல் அவர் என்ன செய்வாராம், திறப்பாரு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் சங்கீதம் 106 14 வசனத்துல ஹல்லேலூயா, வனாந்திரத்துக்கு இச்சை உள்ளவர்களாகி அவாந்திர வெளியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அதுக்கு முந்தைய வசனம்லாம் பார்க்கும்போது அவருடைய வார்த்தைகளை விசுவாசித்து துதியை பாடினார்கள். ஆனாலும் சீக்கிரமாய் அவருடைய கிரியைகளை மறந்தார்கள். அவருடைய ஆலோசனைக்கு அவர்கள் காத்திராமல், வனாந்திரத்துல பாருங்க, அவருடைய ஆலோசனைக்கு நம்ம என்ன செய்யணுமா, காத்திருக்கணுமா பாருங்க. இந்த வனாந்திரம் வந்துட்டேன்னு சொல்லி அவசரப்பட்டு ஏதாவது ஒரு காரியங்களை நம்ம செய்யும் பொழுது அதில் போய் மாட்டிக்கொள்ளுகிறோம். ஹல்லேலூயா. ஆலோசனைக்கு நம்ம காத்திருக்கணும். ஆண்டவரே, இந்த வனாந்திரம் வந்துட்டுப்பா, எனக்கு ஆலோசனை கொடுங்கப்பா, இந்த வனாந்திரத்தை எப்படி நான் வெளியே போகணும்னு சொல்லி என் குடும்பத்தை நடத்துங்கப்பா. ஹல்லேலூயா. திடீர்னு பாருங்க, வியாதி வந்துருது, ஆண்டவர் சமூகத்தில் காத்திருங்க. ஐயோ, அந்த வியாதி விடுறது திடீர்னு கடன் வருது, என்னப்பா பண்ண, வழி திறந்து கூட கேளுங்க. அந்த வனாந்திர வழி உண்டாக்குவார் பாருங்க, அவர் செயல்படுத்துவார். ஹல்லேலூயா. அவர் ஆசீர்வதிப்பா. வேதத்தில் வாசிக்க போலாம் பாருங்க, மிக நீதிமான்கள்லாம் அந்த வனாந்திரத்தில் கடந்து கடந்தான் வந்தாங்க.
அல்லேலூயா. இன்னைக்கு இந்த வனாந்தரை கடந்து வர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை பலப்படுத்துவார். நீங்க சோர்ந்து போது என்ன வனாந்தரமா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கான ஆமென் காரியங்களை செயல்படுத்துவார். இந்த வனாந்தர வழி திறந்து கொடுப்பாரு பாருங்க. ஆனா வனாந்திர இச்சை உள்ளவர்களாய் மாறிவிடாதபடி, வனாந்திரத்துல பாருங்க முறுமுறுக்காதபடி, ஆமென் அல்லேலூயா, அவரை பரீட்சை பாராதபடி அவரை துதி பாடும் பொழுது, செபிக்கும் பொழுது, ஆமென் அல்லேலூயா, 10 வருஷம் ஒரு ஆசீர்வாதத்தை அவர் ஒரே நாளில் தந்துடுவார். ஒரு 10 வருஷம் ஆகும்னு சொல்லலாம். ஆனா இல்லை பாருங்க, வனாந்திர பாடல் பாடி பாடி துதிக்கும் பொழுது, அவரை உயர்த்தும் பொழுது அந்த வனாந்திரம் மாறும். நீ முறுமுறுத்தா அந்த வனாந்தரம் ஆமென் 10 வருஷமாய் மாறிவிடும். அல்லேலூயா. வனாந்தரம் மாறும்னு சொன்னா நீங்க செபிக்கணும், துதிக்கணும், முறுமுறுக்க கூடாது. குறுக்கே குறுக்கே போய் பாருங்க, ஏதாவது உள்ள தெரிந்தெடுத்துடக்கூடாது. அவருடைய பாதை எதுன்னு சொல்லி பாருங்க, நம்ம தெரிந்தெடுத்து ஆமென் நம்ம துதிப்போம்ப்பா. எனக்கு ஒண்ணுமே எனக்கு தெரியல, வனாந்திரம் எனக்கு வந்துட்டு நான் துதிக்கிறேன் செபிக்கிறேன்னு சொல்லும் பொழுது பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் வீட்டில் எடை போடுவார், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, இப்படி ஆய் வசனம் சொல்லுது. ஏசாயா 35:1 வனாந்திரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவழி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும். அது மிகுதியாய் செழித்து பூரித்து ஆனந்த களிப்புடன் பாடும். லெபனோனின் மகிமையும் கர்மேல் சாரோன் என்பவைகளின் அலங்காரம் அதற்கு அளிக்கப்படும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய மகிமையும் தமது தேவனுடைய மகத்துவத்தையும் காண்பார்கள். இந்த நாள்ல உங்கள் வனாந்தரம் ஆமென் வறண்ட நிலம் மகிழும். நீங்க மகிழ போறீங்க. ஹல்லேலூயா. வனாந்தரத்துல கர்த்தர் உங்களை மகிழ வைக்க போகிறார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ஒரு வனாந்தரம் வந்தது. ஹல்லேலூயா. ஆமென். 7 மடங்கு அக்கினி அதிகமாக்கி அந்த வனாந்தரத்துல அந்த தீக்களை கொண்டு தள்ளுனாங்க. 7 மடங்கு அக்கினி அதிகமாயிட்டாங்க. விடுவித்தாலும் விடுவிக்காம போனாலும் இருக்கிற பொருட்களை வணங்க மாட்டோம்னு சொல்லி உறுதியா இருந்தாங்க பாருங்க. அல்லேலூயா. எதுக்கு இந்த சோதனை நமக்கு வந்தது? எதுக்கு நம்ம இவரை நம்ம ஆராதிக்கணும்னு சொல்லி அவங்க முறுமுறுக்கல பாருங்க. விடுவித்தாலும் சரிதான், விடுவிக்காம போனாலும் சரி. அல்லேலூயா. அவரை விட்டு நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், விலகி போக மாட்டோம், அவரை தான் ஆராதிப்போம்னு சொன்னாங்க பாருங்க. 7 மடங்கு அக்கினி அதிகம் மூர்க்க வெறி கொண்டார்கள். அல்லேலூயா. ஆனால் அந்த அக்கினி வாசனை கூட இல்லாமல் வெளியே வந்துட்டாங்க. இன்னைக்கு இந்த வனாந்தரத்தில் கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க. அது போல சாத்ராக் மேஷாக்கு பெரிய உயர்வு, தானியேலுக்கு உயர்வு. அல்லேலூயா. வனாந்தரத்தை தானியேலும் என்ன செஞ்சார்? சிங்க கெபியில கொண்டு போடன்னு தெரியும், ஆனாலும் அதில் ஜெபித்தார் பாருங்க. இந்த வனாந்தரத்தில் ஒரு ஜெயம் உள்ள மகனை வெளியே வந்தார். அவருடைய காரியம் ஜெயமாய் மாறிட்டு. நீ வனாந்தரத்தில் ஆமென் அல்லேலூயா வறண்ட நீளம் நீங்கள் மகிழும். அல்ல, நீங்கள் மகிழ போறீங்க, நீங்கள் மகிழ போறீங்க. நீங்கள் துதிங்க, நீங்கள் செபிங்க. அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயோ, என் பிள்ளை ரட்சிக்கப்படலை, என் மனைவி ரட்சிக்கப்படலை, என் கணவர் ரட்சிக்கப்பட, வீட்டில் வனாந்தரமாக இருக்குது, வீட்டில் ஒரே சண்டை சச்சரவு, சமாதானமே இல்லையே, ஒரு வனாந்தரமா. அல்ல, முறுமுறுக்காதங்க. ஹல்லேலூயா. முறுமுறுக்கிற ஆமென் அல்லேலூயா உபதேசத்தை கற்றுக்கொள்வார்கள்.
அல்லேலூயா. சவுலை பவுலாக மாற்றினாரே, உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய மாட்டாரா? மனம் திரும்பாத ரட்சி மனம் திரும்புவார்கள். அல்லேலூயா. இந்த வனாந்தரத்தில் நீங்கள் துதிக்க ஆரம்பிச்சிட்டா கர்த்தர் சீக்கிரமாக அற்புதங்களை செய்வார். ஆமென். அல்லேலூயா. நீ சோர்ந்து போகாதங்க. இன்னைக்கு உங்கள் வனாந்தரம் மாறப்போகுது. நீ தொடர்ந்து நீங்கள் செபிக்க போறீங்க, துதிக்க போறீங்க. நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். நீ சோர்ந்து போய் இருக்கலாம், கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம், வனாந்தரம் வனாந்தரம் மாற சொல்லி கண்ணீரோடு இன்னைக்கு இருக்கலாம். நீ கர்த்தர் வனாந்தரத்தை மாற்றப் போகிறார். சோர்ந்து போன உங்களை அவர் தேற்றுகிறார். சோர்ந்து போன உங்களை அவர் பலப்படுத்துகிறார். அவர் உங்களை ஏந்துவார், சுமப்பார், தப்புப்பார். பாருங்க, வனாந்தரம் அவர் என்ன செய்வார்? அவளை ஏந்துவார், சுமப்பார், தப்புப்பார். அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போன நம்முடைய பிள்ளைகளுக்கு, அல்லேலூயா, அதில் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நீ சோர்ந்து போகாத வனாந்தரத்தை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவருக்கு ஆமே உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார் சொல்லி பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. அல்லேலூயா. என்னுடைய பிள்ளைகளை அப்படி தான் கற்றுக் கொடுத்தேன் பாருங்க. வனாந்தரம் தாங்க முடியாத வனாந்தரம், எப்படி படிக்க வைக்க முடியும், எப்படி திருமணம் பண்ண முடியும்? அப்ப சொன்னேன், யோசேப்புக்கு நேற்று வரைக்கும் சரவஸ்திரமா, நாளைக்கு ராஜவஸ்திரம். இன்னைக்கு நம்ம அப்படி தான் பாடு அனுபவிக்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்மளுக்கு அற்புதங்களை செய்வார் சொன்ன பாருங்க. கர்த்தர் அப்படிதான் எங்களை நடத்தினார். அல்லேலூயா. அந்த வனாந்தரத்தில் எங்களை நிறைய திட்டங்களை கர்த்தர் வைத்திருந்தார், இப்போ செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. வனாந்தரத்தில் கடந்து வரும் பொழுது வனாந்தர கட்டப்படுகிற மக்கள் நீங்கள் விடுதலையாக்க முடியும். ஹல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போகாதங்க, எழும்புங்க, துதிங்க, செபிங்க. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. வனாந்தரம் மகிழ போகிறது, கடுவெளி கழிக்க போது புஷ்பத்தை போல செழிக்கும். வனாந்தர வாழ்க்கை இன்னைக்கு மகிழும். அந்த வனாந்தரம் மகிழ்ந்து களி கூற போகுது. வனாந்தரம் மகிழ்ந்து களி கூறும் இயேசுவின் நாமத்தை. நீங்க புஷ்பத்தை போல செழிப்பீங்க, நீங்க புஷ்பத்தை போல செழிப்பீங்க. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இந்த இரவு செபத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே. வாழ்க்கை முழுது கண்ணீரா, வாழ்க்கை முழுது வனாந்தரமா, ஏன் இந்த உலகில் வாழணும் ஏன் என்று சொல்லி ஆண்டவரே கேள்விகளோடு கூட கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்னைக்கு ஒரு உதவி செய்யுங்கப்பா. ஒருவேளை மந்திரவாதி நிமித்தம் வனாந்தரமா இருக்கலாம், பொல்லாத மக்கள் நிமித்தமா வனாந்தரத்தை சந்தித்து கொண்டு இருக்கலாம். இன்னைக்கு தகப்பனே உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்ப என்று சொன்னீங்கப்பா. உன்னோடு வழக்காடுகிற ஒன்றும் இல்பொருளாய் போல் வசனம் சொல்லுது ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே என்னை தேடி இந்த பிரச்சனையை காணக்கூடாதுப்பா. இந்த வனாந்தரத்தை ஒரு ஜெயத்தை உண்டாக்குங்கப்பா. இன்னைக்கு வனாந்தரமா இருக்க முடிய பிள்ளைகளுக்கு ஒரு மகிழ்வை உண்டாக்குங்கப்பா. அது புஷ்பத்தை போல செழிக்க வைங்கப்பா. அல்லேலூயா. இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவே அக்கினி இறங்கட்டும். குடும்பத்துக்கு விரோதமாய் கதற கதற வைக்கிற பார்வோனின் வல்லமை செயலிழந்து போகட்டும் இயேசுவே நாமத்தில்.
கதற கதற அடிக்கிற பார்வோனின் வல்லமை, எகிப்தின் சேனைகள் இன்றைக்கு நாங்கள் கலங்கடிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா, உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஐயா, உம்முடைய அக்கினி இறங்கட்டும். வியாதி, பேய், மந்திரம், தந்திரம் எல்லாம் நீ எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய பிள்ளைகளுக்கு யுத்தம் பண்ணுமாண்டு வழக்காடு செபிக்க வைங்க, துதிக்க வைங்க. இனி முறுமுறுக்க கூடாது ஏசப்பா, இனி முறுமுறுக்க கூடாது ஏசப்பா. உங்களோடு சஞ்சரிக்க வைங்க, துதிக்க வைங்க, செபிக்க வைங்க. எல்லா வியாதிகளும் வெளியேறி போகட்டும், தரித்திரம் வெளியேறி போகட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும். ஹல்லேலூயா. சொந்த வீடு கொடுங்க. சபல வரிபாக்கால் என்னென்ன காரியம் வனாந்திரத்தில் அம்மே தத்தளித்து கொண்டு தத்தளிப்பாய் இன்னைக்கு வெளியே வரட்டும் ஏசப்பா. தத்தளிப்பு வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். வனாந்தரத்தில் ஏசப்பா சோர்ந்து போன பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்கப்பா, நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இந்த வல்லமை இறங்கட்டும் ஐயா, அக்கினி இறங்கட்டும். என் வாழ்க்கை கண்ணீரிலே முடிவுன்னு சொல்லி கலங்குற பிள்ளைகளுக்கு அம்மே அதிசயம் செய்யுங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உம் உயிர் தெழுந்த வல்லமை வேண்டுமே. பாதாள கட்டுகள் உடையட்டுமே, பார்வோனின் வல்லமை அழியட்டுமே, உமக்காக நாங்கள் ஓடிட உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உயிரடைய வேண்டுமே, உம் உயிர் தெழுந்த வல்லமை. பாடும் பொழுது எல்லா வீட்டில் இருக்கிற பிசாசுக்கு மந்திரம் எல்லாம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். தாவீது வீணை எடுத்து வாசிக்கும் பொழுது சவுலுக்கு தாவி ஓடிட்டு. ஆமென். கேட்கும் பொழுது, பாடும் பொழுது, செபிக்கும் பொழுது ஆமென், எல்லா தகப்பன் வெளியேறி போகட்டும், இருள் எல்லாம் வெளியேறி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். எல்லா வனாந்தர வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை மாறட்டும், மகிழ்ச்சியான வாழ்க்கை மாறட்டும். புஷ்பத்தை போல செழிப்பார்கள். அது இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி ராஜா. அதிசயங்களை காண பண்ணுங்க. பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம், இரவை காண செய்தீரே ஸ்தோத்திரப்பா. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட தூக்கத்தை கொடுங்கப்பா, துக்கத்தை எடுத்து போடுங்கப்பா. உடைய துக்கம் முடிந்து போகட்டும், வனாந்திர வாழ்க்கை முடியட்டும், செல்வ செழிப்பு உண்டாகட்டும், ஒரு செல்வ செழிப்பு உண்டாகட்டும். ஆமே அலங்கத்திலே சமாதானம், அரண்மனை சுகமும் இருக்கட்டும் டேடி. நீங்க ஆசீர்வதிங்கப்பா. இப்போ உடைய கரத்தை நீட்டுங்க, அக்கினி இறங்கட்டும் உங்க வீட்டில், அக்கினி இறங்கட்டும், அக்கினி அக்கினி அக்கினி, பரலோக வல்லமை, பரலோக ஆசீர்வாதம் இறங்கி வரட்டும் ஏசப்பா. ஹல்லேலூயா. நன்றி. இப்போ உங்க வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும், சந்தோஷப்படுத்துங்க, மகிழ்ச்சி ஆக்குங்க. ஹல்லேலூயா. ஆக்சிடென்ட் ஆகி தொடக்கூடாதுப்பா. ஹல்லேலூயா. தீமைகள் தொடக்கூடாதுப்பா. ஆமென். ஹல்லேலூயா. நன்றிப்பா. தீமை நன்மையாய் மாறட்டும், துன்பம் இன்பமாய் மாறட்டும். ஹல்லேலூயா. இரவெல்லாம் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.